நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என்னுடைய குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியில் அடுத்தது தனுசு, விருச்சிகம் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ராசி அதிபதி ப்ளஸ் நான்காம் அதிபதி, தனுசு ராசிக்கு ராசி அதிபதி ப்ளஸ் நான்காம் அதிபதியான குரு அங்கேருந்து ஏழாம் வீட்டுக்கு போகிறாரு. ஏழாம் வீட்டுக்கு போய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அப்படின்னாவே சந்திரன் இருக்கிற வீடு. நான் முதல்ல என்னுடைய பழைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், ராசி அப்படின்னா சந்திரன் இருக்கிற வீடு. உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாக வர்ற ஒரு சந்திரன். ஆனால் உங்கள் உங்களுடைய தனுசு ராசிக்கு வந்து சந்திரன் நண்பர். சந்திரன் வந்து உங்கள் தனுசு ராசிக்கு நண்பர். அந்த நண்பர் உங்கள் ராசியில் இருப்பார். சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். அட்டமாதிபதியாக இருந்தாலும் அவர் நல்லா தான் செய்வார். அவர் வந்து எட் அங்கே ஏழாம் இடத்துல இப்போ குரு வந்து மிதுனத்துக்கு போயிருக்காரா? உங்கள் தனுசு ராசிக்கு குரு குரு வந்து இருக்கிற வீடு ஏழாம் வீடு. ஏழாம் வீட்டிலிருந்து உங்களுடைய சந்திரனையே நேரடியாக பார்ப்பார். ஏழாம் பார்வையாக மெயினாக பார்க்கறது சந்திரனை தான். சந்திரனை பார்த்த உடனே என்ன ஆகும் உங்களுக்கு? உடல் ஆரோக்கியம் அடையும், மனம் தெளிவாகும், தாயினுடைய சுகம் அதிகரிக்கும், நல்ல ஆரோக்கியமாக ஆவாங்க. சந்திரன் எட்டாம் அதிபதியாகி அவர் குருவாக இருக்காரா? எட்டாம் அதிபதி சந்திரன், அவரை குரு பார்க்குறாரா? அப்போ எட்டாம் இடங்கிறது என்ன? மறைமுக தொழில் மூலியமாக வருமானம், சீக்கிரட்டான வருமானம். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரகசியமாக புதையல் கிடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான். இதெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டமாட்டம் உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்கணத்தையே குரு, அந்த ராசியவே குரு பார்க்கறதுனால சிந்தனை மெயினாக சிந்தனை தெளிவாகுது. ராசியை பார்த்துட்டாலே உங்களுக்கு அனைத்து பிரச்சனையும் தீர்ந்ததுன்னு அர்த்தங்க. உங்களுக்கு தலை ராசிங்கிறது எப்படி உடல் தலை அப்படிங்கிற மாதிரி, லக்னம்ங்கிறது உயிரும்பாங்க, ராசிங்கிறது உடல். உடல் ஆரோக்கியமாகும். எண்ணம், மனசு, சந்திரன் என்னங்க மனோகாரகன். மனோகாரகன் உங்கள் மனசு தைரியமாகும், தெளிவாயிரும். தெளிவாயிருச்சுனாவே நீங்கள் என்னத்தை வேணாலும் சாதிக்கலாம். அந்த நிலைமை இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இது சென்ன காலத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே அதே மாதிரி. அது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் பார்க்கணும். இந்த வருஷம் ஏழாம் இடத்துல வேற குரு வந்துட்டார், அதை சொல்ல மாட்டேன். ஏழாம் இடங்கிறது உங்களுக்கு கலஸ்தரஸ்தானம். அப்போ திருமண உறவுகள், திருமணம் அலைன்ஸ் தேடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் அதுக்கான அமைப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துலையும் குரு வராரு. நீங்களே பொண்ணை தேடி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு திருமண வாய்ப்பு கண்டிப்பாக இந்த வருஷம் கூடும். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. தனுசு ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். தனுசு ராசிக்கு குரு பதினோராம் இடத்தை பார்க்கும்போது அடடாடா சொல்லவே வேண்டியதில்லை. உங்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான யோகம். பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு லாபம் அதிகரிக்க போகுது.
உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம். அதான் எட்டாம் இடத்து இங்கே சந்திரனை பார்க்குறாரு, அங்கே பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ லாபஸ்தானாதிபதியும் அட்டமாதிபதியும் பார்க்கும்போது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டு. அது கேரண்டியாகவே சொல்லலாம். திடீர்னு உங்களுக்கு ஒரு யோகம் இந்த வருஷம் இருக்குது. ஒரு பயிற்சியாகி போகிறதுக்குள்ளே உங்களுக்கு இந்த வருஷத்துக்குள்ளே ஏதோ ஒரு மாதத்தில் செஞ்சு கொடுத்துட்டு போவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே பதினொன்று, இங்கே மூணு, அடுத்து மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு. மூன்றாம் இடம் முயற்சி, தன்னம்பிக்கை, தைரியம், புகழ் புகழ் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. குரு பெயர்ச்சி மூன்றாம் இடத்துல உங்களுக்கு வந்து இப்போ ராகு வர்றாருன்னு நினைக்கிறேன். ராகு இருக்கார். அந்த ராகுவையும் சேர்த்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இன்னும் கூடுதல் யோகம் அதிகமாக தான் இருக்க போகுது. குரு உங்கள் ராசி அதிபதியே போய் ஏழில் உட்காந்து நம்ம ராசி பார்க்கறதுனால உங்களுக்கான திடீர் அதிர்ஷ்ட யோகம், நண்பர்கள் மூலியமாக ஏழாம் இடங்கிறத நண்பர்கள் நண்பர்கள் சம்பந்தமான உறவுகள் வலுக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் சந்திரனை மெயினாக இந்த வருஷம் குரு பார்க்கறதுனால தனுசு ராசிக்கு அதிபதி குரு உங்களையே பார்க்கறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், புகழ் எல்லாமே கூட போகுது. உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. இந்த வருஷம் சிறப்பான ஆண்டாக இருக்கும். அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.